அகிலத்திரட்டு வேதத்தை படியுங்கள், அதிலே இருக்கிறது. அய்யாவழி தனிச்சமயமா இல்லை இந்து தர்மத்தை காக்க வந்த பெரிய வழியா என்பது அகிலத்திரட்டு சொல்லும். அது தானாக வந்ததல்ல, இறைவன் எழுதியது, பகவான் வைகுண்டன் எழுதியது. அவர் அழகா சொல்வார், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, பூமக்கள் நீதமுடன் போட்ட தோசலை தன்னை போடாத என்றடித்தான் சிவனே ஐயா. கண்ணீர். திருவனந்தபுரத்திலே அனந்த பத்மநாபமாக அந்த ஆதிசேடன் மடியிலே படுத்து துயில்கிறானே நம் அப்பன் பத்மநாப பெருமாள், அந்த பரம்பொருள் நீசங்கிட்ட சொன்ன வரலாறு அகிலத்திலே ஏன் வருகிறது?
அதான் ஐயா.
கொஞ்சம் யோசிங்க, ஏன் வரணும்? ஏகம் ஒரு வரமாகி இம்மொன்றொரு வாயிலே சக்தி விளைய சக்தியிலே சிவம் தோன்றி சிவத்துள்ளே நாதம் தோன்றி நாதத்துள் உற்றல் தோன்றி ருத்திர மகேஸ்வரர் தோன்றி உலகில் அண்டபிண்டமெல்லாம் தோன்றியது. பிண்டத்திலே குரோணி என்ற அசுரன் தோன்றுகிறான். பசி தாங்க முடியாமல் கையிலேங்கிலிருந்து விழுங்க போகிறான். நாராயணன் சிவன் மூலமாக வாழ்கொண்டு அந்த குரோணியை வெட்டி சாய்க்கிறார். வெட்டுப்பட்ட குரோணி ஆறு துண்டமாக விழுகிறார். ஆறு துண்டமும் அவன் உதிரமும் ஆறு யுகங்களிலே அசுரப்பிறவிகளாக பிறந்தது. குரோணி குண்டோமசாலியாக வந்தார்.
அடுத்து தில்லை மல்லான் மல்லுசுவான வருகின்றார்.
அடுத்து சூரன் சிங்கமுகச்சூரனாக வந்தார்.
அடுத்து இரணியனாய் வருகின்றார்.
அடுத்து ராவணனாக வந்தார்.
அடுத்து துரியோதனனாக வருகின்றார்.
இப்படி பிறந்த அசுர பிறவிகளை நாராயணன் அவதாரம் எடுத்து வதம் செய்தார்.
அழித்தார்.
இந்த வரலாறும் அகில திரட்டிலே ஏன் வருகிறது? இந்த பயக்க என்னைக்காவது ஒரு நாள் இது எங்க தாத்தா, இது எங்க பாட்டன், இது அந்த சாமி இந்த சாமின்னு சொல்லிடுவான்னு சொல்லி நமக்கென்று ஒரு ஏடு ஒரு வேதம் தந்திருக்கிறார். அந்த வேதத்திலே முன் யுகங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு வருகிறது.